வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கும் சரியா அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கான ஒரு பலன் பார்க்குறோம். மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து அடர் பச்சை நிறம். சோர்வு நீங்கும் நாளாகவும், ஒத்துழைப்பு நல்கும் நாளாகவும், செலவுகள் உண்டான நாளாகவும் இருக்கும். மனதளவில் இருந்து சோர்வுகள் நீங்கிறக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வெளி உலகத்தில் மதிப்பு மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வர்த்தக சார்ந்த பணிகளில் புதிய ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பேச்சுக்கள், அதாவது பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை. சரிங்களா? சோர்வு நீங்கும் நாளாகவும், ஒத்துழைப்பான நாளாகவும், செலவுகள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ராசியா நம்பர் 7 + 1 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்தை அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்திங்கன்னா நீல நிறம். ஒத்துழைப்புகள் உண்டான நாளாகவும், தாமதங்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? செயல்களில் ஒரு விதமான தாமதங்கள் உண்டான நாளாகும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப அறிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகளில் சில செயல்பாடுகளில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி தூர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் தாமதங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே போன்று உங்களுக்கு 4 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி. மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், லாபங்கள் ஏற்படும் நாளாகவும், சுபமான நாளாகவும், சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களிடத்தில் ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். வியாபார ரீதியான புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேம்பட்ட லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மனதில் இருந்த இனம் புரியாத சில பயங்கள் மறையறக்கான வாய்ப்புகள் இருக்கும். நவீன கருவிகள் மீதான ஆர்வம் ஈர்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புத்திர வழியில் செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வெற்றி நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 4 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வடகிழக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? உற்சாகமான நாளாகவும் ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆடம்பர பொருட்கள் வாங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயங்களை தடையாக இருந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் சுகம் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து வெளிர் நீல நிறம். சரிங்களா? அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி வரவுகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. வரவுக்கு ஏற்ப செலவுகளும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய முயற்சிகளால் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழில் சார்ந்த சம்பந்தமான பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் எண்ணங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உடன் பிறந்தவர்களுடைய புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பயணங்கள் மூலமாக வரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். நீல நிறம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 4 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரிய பேச்சுக்களில் கொஞ்சம் தாமதமாக இருக்கிற வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் பராமரிப்பு தொடர்பான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறவினர்கள் வழியில் பிரச்சனைகள் ஓரளவு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் சார்ந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உழைப்பு மேம்படும் நாளாகவும் வெற்றி மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் எடுத்த காரியத்தை இன்றைய நாளில் முடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 3 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? முயற்சியில் கைகூடும் நாளாகவும் அனுகூலங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். சகோதர வழியில் இருந்த தாமதங்கள் விலகறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களில் அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடன் பணிபுரியவருடைய ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல வாய்ப்புகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மேம்பட்ட ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். முயற்சிகள் கைகூடும் நாளாகும், அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். மகிழ்ச்சிகரமான நாளாகும். அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். நம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். புதிய நண்பர்கள் மூலமாக அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வேலையில் பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் இந்த புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். மகிழ்ச்சிகரமான நாளாகும். அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு. ராசியா நிறம் நீல நிறம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் குழப்பங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். வேலை ஆட்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ரகசியம் காப்பது நல்லது. அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. ஏன்னா அந்த ரகசியங்களை வெளியிடாமல் இருப்பது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகும். சில குழப்பங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. சில மகிழ்ச்சிகரமான செய்திகளும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 3 மணி வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மாறும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு. ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழப்பங்கள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெற்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்ப்புகள் நீங்கும் நாளாகவும் அமைதியான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே வாய்ப்பு பெருகும். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இந்த சூழ்நிலைகள் மறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தெய்வ வழிபாடு மன அமைதி கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சில சிக்கல்கள் மறையிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் பிரகாசமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு. ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி 3 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு. ராசியா நிறம் பச்சை நிறம். புதுமையான நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் அதே மாதிரி நம்பிக்கை உண்டான நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் குவியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகும். திட்டமிட்ட வேலைகளில் உங்களுக்கு திட்டமிட்டபடியே செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாழ்வில் புதிய நம்பிக்கை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கனவுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு. ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி புதுமையான நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 7 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகும், வரவுகள் மேம்படும் நாளாகும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இழுபறியான சில வழக்குகள் வந்து முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் இருந்த கவலைகள் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சார்ந்த விஷயங்களே கொஞ்சம் சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பணி சிறந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேலைகள் இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு வேலையை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வெண் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். மதிப்பு உயரும் நாளாகும், தன உறவு மேம்படும் நாளாகும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 1 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.